ஆதாமுக்கு அதுல ஒரு சாபம் இருந்துச்சு. சாபம்னா என்னதுன்னா, நம்ம இப்போ அவங்க வந்துட்டு நன்மை தீமை கனியை பறிச்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ரெண்டு விஷயம் நடந்துச்சு. அவங்களுக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். கடவுளை பார்த்தாலே நல்லவராகவும் தெரிவாரு, கெட்டவராகவும் தெரிவார். இங்க யாரெல்லாம் கடவுளுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க, காது இல்லையான்னு கேட்டிருக்கிறீங்க, கேட்டிருப்பீங்கல்ல? ஏன்னா நீங்க நன்மையாகவும் இருக்கிறீங்க, தீமையாகவும் இருக்கிறீங்க, சரியா? ஸோ அதனால கடவுளை பார்த்தாலே நல்லவராகவும் தெரிகிறாரு, கெட்டவராகவும் தெரிகிறாரு. இப்படி இருக்கும்போது மோசையும் எதை தான் சாப்பிட்டு இருந்திருக்கிறாரு? ஆதாம் மூலமா நன்மை தீமையை தான் சாப்பிட்டு இருக்கிறாரு. அப்போ மோசே எழுதும் போது அவரும் கடவுளை எப்படி தான் புரிஞ்சிருந்திருக்கணும்? தப்பா தான் புரிஞ்சிருக்கணும். அதனால தான் கடவுள் சபிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருக்கிறார். ஆனா கடவுள் சாபம் கொடுக்கல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்றேன். உங்க பிள்ளைங்க கிட்ட அங்க போகாதீங்க, அம்மா ஊர்ல இருக்கிறேன், நீ அங்க என்ன செய்யாத, போகாதன்னு சொல்லியிருக்கிறீங்க. உங்க பிள்ளை அதையும் மீறி என்ன செஞ்சிருச்சு? போயிருச்சு. ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன கேட்பீங்க? நீ எங்க இருக்கிற அப்படின்னு தானே கேட்பீங்க. நீ எங்க இருக்கிறன்னு அன்பா தான் கேட்பீங்க, சரியா? ஆனா உங்க பிள்ளைங்களுக்கு எப்படி கேட்கும் அது? ஐயோ அவ்வளவுதான், உங்க பிள்ளை நீங்க இல்லாதப்போ திருடி ஏதோ சாப்பிட்டுருச்சுன்னு வைங்களேன், சரியா? கூப்பிடுறீங்க உங்க பிள்ளைய, எங்க இருக்கிற அப்படின்னு கேட்டாலே அந்த பிள்ளைக்கு என்னதான் வரும்? நம்ம திருடி சாப்பிட்டனால அம்மா அப்பா என்ன செய்ய போறாங்க? அடிக்க போறாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி கேட்கல. உன்னை எங்க வச்சிருந்தேன், நீ எங்க இருக்கிற அப்படின்னு மனசு உடஞ்சு போய் கேட்கிறார். அதனாலதான் கேட்கிறார், ஆதாமே நீ எங்க இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்டுட்டு சொல்றாரு. இப்போ அந்த ஸ்டோரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உங்க பிள்ளைய வந்துட்டு அப்படி நீங்க ஒரு இடத்துல இருக்கும்போது அது ஒரு இடத்துல இருக்குது, ஒரு காட்டுக்குள்ள போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, காட்டுக்குள்ள போயிடுச்சு. உங்களுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுது, அம்மா நான் இந்த காட்டுக்குள்ள என்ன செஞ்சுக்கிட்டேன், மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது உங்க பிள்ளைக்கு நீங்க சொல்லுவீங்க, காடு வீடு மாதிரிலாம் என்ன செய்யாது, இருக்காது. நீ அதுல சாப்பிடணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்ன செய்யணும், சாப்பிடணும். அம்மா வர வரைக்கும் என்ன செஞ்சிட்டு அதை சாப்பிட்டுட்டுருன்னு சொல்லுவீங்கல்ல. அதே மாதிரிதான் ஆதாம் கிட்ட ஆண்டவர் சொன்னாரு, நீ வெளியே போனானா விதைப்பும் அறுப்பும் இருக்கும், அதுல முட்செடிலாம் என்ன செய்யும், முளைக்கும், அது கஷ்டம்தான். நீ வெளியே போனா இங்க இருந்தானா சந்தோஷமா உனக்கு குழந்தை என்ன செஞ்சிருக்கும், பிறந்திருக்கும். ஆனா வெளியே போகும்போது அது அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். நீ வேதனையோட தான் என்ன செய்வ, பிள்ளை பெறுவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தவர் லாஸ்டா ஒன்று சொல்றாரு. ஆண்டவர் தர ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்னு சொல்றேன். ஆதாம் ஏவாள்கிட்ட அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உலகத்துல சொன்னதே என்னதான், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுங்கள். ஆண்டவர் சபிச்சிருந்தாரு அப்படின்னா இந்த ஆசீர்வாதத்தை தானே எடுத்திருப்பாரு. என்னைக்குமே ஆசீர்வாதம் எங்க ஒர்க் ஆகும்னு சொல்றேன். இவ்வளோ தூரம் சொல்லிட்டு சொல்றாரு, கவலைப்படாத, உன் வயிற்றுல பிறக்க போற பிள்ளை அதை அடிக்கும் நசுக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது எதுக்கு உங்ககிட்ட சொல்றேன்னா, ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நீங்க விழுறதுக்கு முன்னாடியே கொடுத்துருவாரு. நீங்க விழுந்தா கூட அப்படியே உங்களை அதை தூக்கி நிறுத்தும், அது உங்களை விட்டுலாம் போகாது. இதை நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன். எந்தெந்த ஆசீர்வாதம்லாம் உங்க தலை மேல இருக்குதோ, எங்கெல்லாம் விழுவீங்களோ.